சினிமாவை சினிமாவை மட்டும் பாருங்க அப்படின்னு பல இடங்களில் பிரச்சாரம் செய்வதை பார்க்க முடியுது. அதாவது அவங்கவுங்களுக்கு எதை எது சார்பாக இருக்கோ அந்த டைம்லலாம் அவங்க அந்த வசனத்தை பயன்படுத்துறது உண்டு. இதுவே அவங்கள பற்றி ஏதோ ஒரு விஷயம் சொல்ல ஆரம்பித்தோம்னா இது உடனே மனித உரிமை மீறல், இது வந்து எதிரானது, பொய், புரட்டு அப்படின்னு பேசுவது வழக்கமாக இருக்குது. இப்போது ரஸாக்கர் அப்படின்னு ஒரு படம் ஒன்று வந்திருக்கு. இதில் வந்து ஒரு ஹிஸ்டாரியன் மூவியாக அது வந்து இருக்குது. இதில் வந்து இஸ்லாமிய படையெடுப்புகள் வந்து என்னென்ன அட்டூழியங்கள் செய்தன அப்படிங்கிறத இதில் கோடிட்டு இதில் வந்து ஒரு படமாக எடுக்கப்பட்டிருக்கு. இப்போ இந்த படத்தை தமிழகத்தில் மேட்டுப்பாளையத்தில் ஒரு தேட்டர் சிவம் சிவம் தேட்டர் திரையரங்கில் வந்து படமாக அங்கே வெளியிட்டிருக்காங்க. அதை வந்து நீங்கள் தடை பண்ணணும், அந்த படத்தை ஓட்டக்கூடாது, இது வந்து சமூக நல்லிணக்கத்துன்னு ஒரு ஒரு மிகப்பெரிய கேடு விளைவிக்கும், பங்கம் விளைவிப்பதாக இருக்குது அப்படின்னு சொல்லி அங்கே இருக்கக்கூடிய மனிதநேய ஜனநாயக கட்சி மற்றும் இந்த இஸ்லாமிய கூட்டமைப்பு சங்கங்கள் இவங்கெல்லாம் போயிட்டு அந்த தேட்டர் உரிமையாளர்கிட்ட பேசி ஒரு சுமூகமான முடிவு நாங்கள் வந்து எடுத்திருக்கோம்னு சொல்லி அவங்கள மிரட்டும் விதமாக தான் பேசியிருக்காங்க. ஆனால் இது வந்து இப்போ கடைசியாக அந்த படத்தை வந்து அங்கே திரையிட அனுமதியை வந்து இல்லாமல் பண்ணிட்டாங்க. அவங்களும் படத்தை நாங்கள் திரையிட மாட்டோம் அப்படின்னு சொல்லிட்டாங்க. ஒரு சினிமாவுக்கு ஏன் இவ்வளோ போராட்டம், சிக்கல்?
அதாவது ரெண்டு மூணு கோணங்களில் பார்க்கணும். ஒன்று, இந்த ரசாக்கர் படம் சொல்ல வந்திருக்கக்கூடிய கருத்து என்ன, அதை நம்ம சொல்லணும் இந்த சமயத்தில். நீங்கள் அந்த படம் போயிருக்கீங்கன்னு நினைக்கிறேன் இல்லையா? போய் பார்த்தீங்களா?
இல்லை, நான் பார்க்கல.
இன்னும் பார்க்கல, நானும் பார்க்கல. ஆனால் ரசாக்கார்களை பற்றிய நான் படித்திருக்கிறேன், அதை பற்றி புத்தகங்கள் படித்திருக்கிறேன். நான் அந்த படத்தை பார்க்கல. அந்த படம் சொல்ல வரக்கூடிய மெசேஜ் என்ன, அதில் உள்ள அந்த ரசாக்கர்கள் நடத்திய அட்டூழியங்கள் அத்தனையுமே அதில் வந்திருக்கா எனக்கு தெரியல. ஆனால் என்ன மெசேஜ் அதை நான் சொல்ல விரும்புகிறேன். அதற்கு முன்னதாக ஒரு அரசாங்கத்தையோ இல்லை அரசு அமைப்புகளையோ இல்லை சென்சார் போர்டுன்னு இருக்குது, கவர்மெண்ட்டுடைய ஒரு டிபார்ட்மெண்ட். இந்த படம் வந்தால் சமுதாயத்தில் இவங்க சொல்லபடி சமூக பதட்டம் ஏற்படுமா, நல்லெண்ணத்துக்கு ஒரு மாசு ஏற்படுமா, அதெல்லாம் முடிவு பண்ண சென்சார் போர்டு, இவங்க கிடையாது. சென்சார் போர்டு சர்டிஃபை பண்ணி வந்த படத்தை கூட நாங்கள் இந்த தியேட்டரில் நாங்கள் நான் இந்த இடத்துல வந்து எங்களுடைய ஆதிக்கம் அதிகமாக இருக்குது, நான் திரையிட விட மாட்டேன் என்று சொல்வது அரசை விட நாங்கள் மேட்டுமைத்தனம் வாய்ந்தவர்கள், பலம் வாய்ந்தவர்கள் நிரூபிப்பது போல இருக்கிறது. அரசு அதுக்கு ஈல்டாகுது, போலீஸ் ஈல்டாகுது. இதுதான் நம்ம கவனிக்க வேண்டிய ரொம்ப முக்கியமான விஷயம். மிரட்டி பணியை வைக்கக்கூடிய சக்தி எங்களுக்கு இருக்கிறது. நான் நினைச்சேன்னா அது சட்டப்படி சரியோ தப்போ அதெல்லாம் எனக்கு கவலை இல்லை.
நான் வேணான்னா வேணாம், அவ்வளோதான். ரவுடி ராஜ்யம், தண்டை தடி எடுத்தோம் தண்டல்காரர் சொல்லுவாங்க இல்லையா, அதை போன்ற சூழ்நிலை நடந்திருக்கிறது. அதுதான் இதை பொறுத்தவரைக்கும் முதல்ல நம்ம பார்க்க வேண்டிய விஷயம். ரெண்டாவது இன்னொரு விஷயம் சொல்கிறேன், சொல்லிட்டு அந்த ரசாக்கரை பற்றி நான் போகிறேன், அது அவசியம் சொல்ல வேண்டியது. ரெண்டாவது என்னென்னா, நீங்கள் பாருங்கள், கோயம்புத்தூர்ல வந்து கோட்டைமேடு என்ற ஒரு பகுதி. அந்த கோட்டைமேடு பகுதி இதே போல் அந்த இடத்துல வந்து முஸ்லீம்கள் நினைத்தது தான் சட்டம், வேறு எதுவும் பண்ண முடியாது. அங்கே போலீஸ் ஒருத்தரை வந்து செல்வராஜன் ஒரு போலீஸ்காரர், நான் சொல்கிறது முப்பது வருஷத்துக்கு முன்னாடி, கோட்டைமேடு பகுதியில் வந்து ஒருத்தர் அப்படி போகிறாரு, ஹெல்மெட் போகாமல் போடிங்க, நோ என்ட்ரியில் பண்ணீங்கன்னா போலீஸ்காரர் கேட்க மாட்டாரா? நிறுத்தி கேட்டிருக்கார். ஏன் நான் முஸ்லீம் கோட்டைமேடில் வந்து நீ என்ன பார்த்து முஸ்லீமை கேட்டேன்னு சொல்லி குத்தி கொன்றார்கள். அங்கிருந்து ஆரம்பித்து அன்றிலிருந்து இந்த கோட்டைமேடு பகுதியில் வந்து போலீஸ்காரன் பயப்படுவோம், காவல்துறை மிரட்டி கொண்டிருக்கிறார்கள். இன்றைக்கு கோட்டைமேடு இப்படிதான். கோட்டைமேடு என்பது பாலக்காடு கூட கனெக்டிங் பாயிண்ட். நீங்கள் பாலக்காடுலேருந்து கேரளாலேருந்து வரணும்னா அப்படிதான் வரணும். இப்போ இந்த மேட்டுப்பாளையம் என்பது என்ன? நீலகிரிலிருந்து இங்கே மே கோயம்புத்தூர் இருந்தால் இப்படி தான் வந்தாகணும். ஆக கோயம்புத்தூருடைய எல்லைகளை வந்து இவர்கள் பயங்கரவாத செயலுடைய மையங்களாக கொஞ்சம் கொஞ்சமாக மாற்றிக் கொண்டிருக்கிறார்கள். இப்போ சமீபத்தில் வந்து கோயம்புத்தூரில் அந்த கோட்டை ஈஸ்வரன் கோயிலில் ஒரு குண்டு வெடித்தது, காரில் இறந்து போனார் ஜமேஷா முபின்.
ஜமேஷா முபின்.
அப்புறம் விசாரணையில் தெரிய வந்தது என்னன்னா, புலனாய்வுத்துறை விசாரணை அது வந்து சிலிண்டர் குண்டு இவங்க மறைச்சாங்க. அதன் பிறகு அது ஒரு சிலிண்டர் குண்டு இல்லை என்பது ஊர்ஜிதமாச்சு. என்ஐஏ கையில் எடுத்தது. இப்போ என்னன்னா, கோட்டை மேட்டுப்பாளையத்தில் தாண்டி அந்த மேட்டுப்பாளையம் சத்தியமங்கலம் பக்கத்தில் உள்ள காட்டுப்பகுதிகளில் பயங்கரவாத பயிற்சி எடுத்திருக்கிறார் ஜமேஷா முபின். மைசூர்லேயே ஒரு வெடிகுண்டு இதே போல் வெடித்தது, சிலிண்டர் குண்டு என்று அதுக்கு இது குக்கர் வெடிகுண்டு என்று சொன்னார்கள். அவங்களும் இங்கே வந்து பயிற்சி எடுத்தார். ஆகவே இந்த மாதிரி பயங்கரவாத பயிற்சி தரக்கூடிய ஒரு மையமாக மேட்டுப்பாளையத்திலிருந்து சத்தியமங்கலம் போகக்கூடிய வகையில் உள்ள காட்டுப்பகுதிகள் வனப்பகுதிகள் மாறிக்கொண்டு வருகின்றன என்பதை பற்றி சிடியில் செய்தி நம்ம சொல்லியிருக்கோம். இப்போ இந்த மாதிரி சொல்கிறாங்களே, இதனால பதட்டம் வருகிறது. உண்மையை சொன்னால் எதுக்கு பதட்டம் வரணும்? இப்போ பதட்டம் வரதுன்னா என்ன அர்த்தம்? நீ உண்மையை சொன்னா நான் கலவரம் பண்ணுவேன். யார் பண்ணுவார்? இவங்க தான் பண்ணுவாங்க. நீ உண்மையை சொல்லக்கூடாது, நான் வந்து கலாட்டா பண்ணுவேன், சொல்லக்கூடாது என்று மிரட்டக்கூடிய துணி தான் இதில் தெரிகிறது. இப்போ இந்த ரசாக்கருக்கு வருவோம். இந்த ரசாக்கர் என்பது என்னன்னா, நம்முடைய நாடு சுதந்திரம் அடைந்த உடனேயே பட்டேல் அவர்கள் எல்லா சமஸ்தானங்களையும் போய் பார்த்து பேசி ஒருங்கிணைக்கிறார். மன்னர்கள்லாம் பார்த்து பேசுகிறார். வெள்ளைக்காரன் போம்பனம் பட்டா நான் வந்து பாகிஸ்தான் என்ற ஒரு தனியாக ஒரு நாடு பிரித்து முஸ்லீம்களுக்கு கொடுத்துருவேன், மிச்சம் உள்ள பகுதி முழுக்க நீங்கள் என்னவோ பண்ணிக்குவாங்க அப்படிதான் அவர் மவுண்ட் பேட்டன் சொல்லிட்டு போகிறார்.
அப்போ பட்டேல் தான் எல்லா மன்னர்களையும் போய் பார்த்து, சமஸ்தானங்களை பார்த்து, மைசூர் மகாராஜா இருந்தார், திருவாங்கூர் சமஸ்தானம், இவங்கெல்லாம் சேர்ந்தார்கள். அப்போ ரெண்டு சமஸ்தானம் மூன்று இடத்துல பிரச்சனை வந்தது. ஒன்று வந்து ஜுனாகட், ஜுனாகட் சமஸ்தானம் சேர்ந்த மன்னர், அந்த ஜுனாகட் போய் குஜராத்னு பாகிஸ்தான் பார்டரில் இருக்கு, பிரச்சனை பண்ணார். அந்த மக்கள்லாம் சேர்ந்து போராடினா அந்த மன்னரும் தப்பித்து பாகிஸ்தானுக்கு போயிட்டார். ஜுனாகட் நம்ம நாட்டோட சேர்ந்துடுச்சு. அதே போல் காஷ்மீர் வந்து நான் பார்த்துக்கிறேன்னு சொல்லி நேரு அங்கே போய் உட்கார்ந்தார். அதே போல் ஹைதராபாத்தில் ஹைதராபாத் நிஜாம், ஹைதராபாத் மக்கள் முழுக்க முழுக்க பாரதத்தோடு சேர நினைக்கிறார்கள். ஆனால் ஹைதராபாத் மன்னன் வந்து நான் பாகிஸ்தானோடு சேருவேன், இல்லாட்டி தனி ஒரு ஷரியத்தில் அமல்படுத்தக்கூடிய ஒரு தனி ஒரு நாடாக நான் ஹைதராபாத் பகுதியை மாற்றப் போகிறேன். அந்த ஹைதராபாத் நிசாம் வந்து அவன் வந்து ஒரு பொம்மை, உண்மையிலே அவனை ஆட்டி படைச்ச வந்து காசிம் என்கின்ற ஒரு இராணுவ தளபதி. அவன் ஒரு தனியாக ஒரு வெறி பிடித்த முஸ்லீம் இராணுவத்தை வச்சிருக்கான். அந்த இராணுவத்துக்கு பேர் ரசாக்கர் என்ற பேர். இப்போ என்ன பண்ணுறான்னா, இந்த நேரு வந்து ஒன்றுமே சொல்லலை, அப்படியே அமைதியாக இருக்கார். நம்ம அந்த ஹைதராபாத் என்பதை நம்ம எப்படி பார்க்கணும்னா, ஹைதராபாத்னா இப்போ உள்ள ஹைதராபாத் சிட்டி மட்டும் இல்லை, இப்போ உள்ள தெலுங்கானா மாநிலம், அப்புறம் இப்போ உள்ள ஆந்திரா மாநிலத்தில் ஒரு பகுதி, வடக்கு பகுதி, இப்போ உள்ள கர்நாடகா மாநிலத்தினுடைய கிழக்கு வடகிழக்கு பகுதி, இப்போ உள்ள மகாராஷ்டிராவுடைய ஒரு பகுதி, இப்போ உள்ள சத்தீஸ்கருடைய ஒரு பகுதி, இத்தனையும் சேர்ந்து ஹைதராபாத் நிசாம். அதாவது சென்ட்ரல் இந்தியா முழுக்க வந்து ஹைதராபாத் முழுக்க அங்கே அப்படியே இருக்கும். அதை தாண்டி இப்படி ஓரமாக தான் போகணும், நேராக போகவே முடியாது எந்த வகையிலுமே. அதை முழுக்க இவங்களுடைய கண்ட்ரோலில் இருக்குது, இந்த ரசாக்கர் இராணுவத்துடைய கண்ட்ரோலில் இருக்குது. நேரு ஒன்றுமே சொல்லலை. இவங்க என்ன பண்ணுறாங்க, ஒவ்வொரு கிராமம் கிராமம் இந்த ரசாக்கருடைய அந்த படை கிராமம் கிராமமாக போகிறாங்க. அவங்கள ஹிந்துக்களை அடிக்கிறாங்க. அடித்து தாக்கி நீங்களா முஸ்லீமாக மாறுறீங்களா இல்லையா, மாறாட்டி உங்களை குத்தி கொள்ளுவேன். அப்படி வீடுகளில் பூந்து கிராமம் கிராமம் பல கிராமங்களில் கிராம மக்களை வந்து கிராம மக்களுக்கு என்ன தெரியும், அவங்களுக்கு என்ன ஆயுதமாக இருக்கும், இராணுவ மாதிரி பயிற்சி இருக்காது. ஆனால் அவர்களே தங்களை தானே தற்காத்து கொண்டார்கள். ஆனால் எத்தனை நாள் போரிட முடியும்? இந்த ஹைதராபாத் திருப்பி பட்டேல் வந்து ஒரு உச்சகட்டமாக போகும்போது என்ன பண்ணுறார், அவர் வந்து அவரே கிளம்பி போகிறார், இராணுவத்தை அழைத்துக்கொண்டு அவரே நேரில் போய் ஹைதராபாத்தை மீட்டார். அது நடந்தது ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி நாற்பத்தி எட்டாம் தேதி செப்டம்பர் பதினேழு. அதாவது சுதந்திரம் அடைஞ்சு முந்நூற்றி தொண்ணூற்றி ஏழு நாள் கழிச்சு தான் ஹைதராபாத் சமஸ்தானம் இந்தியாவோடு சேர்கிறது. இந்த முந்நூற்றி தொண்ணூற்றி ஏழு நாட்கள் என்ன நடந்ததுன்னா, கிராம கிராம ரசாக்கார் படை போய் ஒவ்வொரு கிராமமாக போவாங்க. அந்த கிராமத்தை அப்படியே கொளுத்துவாங்க. இங்கே ஏதாவது முஸ்லீம் வீடு இருக்கா அதை ஒன்றும் பண்ண மாட்டாங்க. முஸ்லீம் வீடு முழுக்க எல்லாமே வந்து ஹிந்துக்கள்லாம் அந்த கிராமத்தையே கொளுத்திடுவாங்க. வீட்டில் உள்ள பொருட்களை லூட் அடிப்பாங்க. பெண்களை பார்த்தா பெண்கள் எல்லாத்தையும் வந்து இந்த ரசாக்கர் படையில் கண்ணில் பட்ட பெண்கள் யாருமே கற்பழிக்கப்படாமல் இருந்ததில்லை. அதை பற்றி புத்தகம் எழுதியிருக்காங்க. அந்த புத்தகத்தில் வரக்கூடிய வார்த்தை இதே வார்த்தை இருக்குது. அப்போ எவ்வளோ கொடூரம் நடந்திருக்கு பாருங்க. கூட்டாக கற்பழிச்சிருக்காங்க.
கிராமங்களில் போகும்போது கிராமத்தில் கோயில், எல்லா கிராமத்துலையும் கோயில் இருக்கும். அந்த கோயில் பூசாரி பாவம் யாரோ ஒரு அப்பாவி பிராமணன் இருப்பான். அவனை பிடிச்சி அப்படியே தூக்கில் தொங்க போட்டு புளிய மரத்தில் தொங்கிட்டு இருப்போம் போனோம். என்ன சொல்லுவான், இவனால தான் நீ வந்து சாமி கும்பிட்ற, அல்லாவை ஏற்றுக்க மாட்டேங்கிற, இவனை கொல்ற பார் முதல்ல. இப்படியெல்லாம் அட்டூழியம் பண்ணியிருக்காங்க. அப்புறம் வயதான பெண்கள், எல்லா பெண்களையும் பார்த்துட்டு அவங்கள வந்து பாலியல் வன்புணர்வு பண்ணுவாங்க. அதன் பிறகு என்ன பண்ணுவாங்கன்னா அவங்களுடைய நகைகள்லாம் அறுத்துட்டு போயிடுவாங்க. காதில் தோடு போட்டிருப்பாங்களே, தோடு கம்மல் போட்டிருப்பாங்க இல்லையா, வாளால் காலை வெட் வெட்டி அப்படியே ரத்தம் சொட்ட சொட்ட இருப்பாங்க, அதை எடுத்துகிட்டு போயிடுவாங்க. மூக்கு அறுத்து எடுத்துகிட்டு போயிடுவாங்க, மூக்குத்தியை. அதை கூட வந்து கழட்டி தாங்க கூட கேட்க மாட்டாங்க. இந்த அளவுக்கு லூட் அடிச்சிருக்காங்க. எல்லா சொத்துக்களையும் கொள்ளை அடித்திருக்கிறார்கள். அதில் வந்து அந்த டெய்லர்னு சொல்லிட்டு பல பேர் இந்த ஹைதராபாத் சமஸ்தானம் நாட்டுக்கு வந்த பிறகு சேர்ந்த பிறகு பல பேர் வெளிநாட்டு சேர்ந்தவங்களாம் அவங்க உள்ளே போய் டூர் பண்ணி அதை முழுக்க புத்தகமாக எழுதியிருக்காங்க. டெய்லர் என்று சொல்லி ஒரு பெரிய ஒரு பெண், அவ எழுதின புக்கு ரொம்ப ஃபேமஸ். அதில் தான் இந்த சம்பவம்லாம் நான் படித்தேன். இந்த மாதிரி பல சம்பவங்கள். அவள் என்ன குறிப்பிட்டானா, கிட்டத்தட்ட அவளுடைய எஸ்டிமேஷன் கிராமத்தில் போய் கேட்டதை வச்சு ஒரு அனுமானம் இருக்கும் இல்லையா, கிட்டத்தட்ட இரண்டு லட்சத்துக்கு மேற்பட்ட ஹிந்துக்கள் ஆண்கள் படுகொலை செய்யப்பட்டிருக்கிறார்கள் ஹைதராபாத்தில் இந்த முந்நூற்றி தொண்ணூற்றி ஏழு நாளில். அப்புறம் அங்கஹீனமானவர்கள், காயமானவர்கள், இதெல்லாம் தனி. எவ்வளோ கோடியில் லூட் அடித்தாங்களோ யாருக்கும் கணக்கே இல்லை. அப்புறம் நேரு வந்து ஒரு கமிஷன், சுந்தரிலால் கமிஷன் ஒரு கமிஷன் ஏற்படுத்தி அவங்க போய் சும்மா எல்லா சில இடம் பார்ப்பாங்க இல்லையா கமிஷன் எத்தனை நடந்ததுன்னு சொல்லிட்டு, அதில் வந்து இரு இருபத்தெட்டாயிரத்துலேருந்து ஐம்பதாயிரத்துக்குள்ளார இறந்து போயிருப்பாங்க. ஒரு கமிஷன் ரிப்போர்ட் கொடுத்தாங்க, அதை வாங்கி உள்ள வச்சுட்டாங்க, ஒன்றும் பண்ணல. ஆனால் இந்த அம்மா எழுதியிருக்காங்க ரெண்டு லட்சத்துக்கு மேலே அது மேலே இருக்காங்க. இப்படிப்பட்ட கொடூரம் நடந்திருக்குது. ஆனால் என்ன நீங்கள் கவனிக்கணும்னா, இத்தனை கொடூரத்துக்கு அப்புறம் யாருமே ஹிந்துக்கள் மதம் மாறாமல் முந்நூற்றி தொண்ணூற்றி ஏழு நாள் உயிரை பிடிச்சிட்டு இருந்திருக்காங்க அந்த அந்த ஊரில்.
ஓ!
அந்த ஒவ்வொரு ஹிந்துக்களும் நம்ம காலை தொட்டு கும்பிடணும். தன்னுடைய மதத்தை காப்பாற்றுவதற்காக ஹிந்துக்களை போல உயர்ந்த தியாகங்களை செய்த யாருமே உலகத்தில் இருக்க முடியாது. அதுக்கு இது ஒரு உதாரணம். இப்போ அந்த படத்தை இதெல்லாம் என்னென்ன சொல்லியிருக்காங்கன்னு நமக்கு தெரியாது. ஆனால் எழுபது ஆண்டு காலமாக இருட்டடிப்பு செய்யப்பட்டு மறைக்கப்பட்ட வரலாற்று உண்மைகள் இப்போது பேசப்பட ஆரம்பித்திருக்கின்றன. இப்போ இவங்களாம் என்ன பண்ணியிருக்கணும் உண்மையிலேயே, ஐயோ இப்படிப்பட்ட சம்பவம் நடந்திருக்கா, எங்கள் மூல எனக்கு முன்னால் எங்கள் தாத்தா காலத்துக்கு நடந்திருக்கா, நாங்கள் ரொம்ப வருத்தப்படுறோம், இந்த மாதிரி வருத்தம் தெரிவிக்கணும் இல்லையா?
கண்டிப்பா.
இப்போ டெல்லியில் சீக்கிய கலவரம் நடந்தது. அதன் பிறகு இருபது ஆண்டுகளுக்கு பிறகு காங்கிரஸ் கட்சி மன்னிப்பு கேட்டது. அதே போல் போப்பாண்டவர் மன்னிப்பு கேட்டார். எத்தனையோ ஆண்டுகளுக்கு பிறகு ஆமாம் நாங்கள் தப்பு பண்ணிட்டோம் மன்னிச்சுக்கோங்க மன்னிப்பு கேட்டார்.
ஆமா.
அப்போ நீங்கள் ம வருத்தம் தெரியும், மன்னிப்பு கூட கேட்க வேண்டாம். அப்படி செஞ்சுதான் நீ வந்து ஒரு ஒரு மனுஷன் நான் சொல்லுவேன். ஆனால் அந்த தவறையே மறைக்க வேண்டும் என்று சொன்னால் நீ என்ன அர்த்தம்? ஒரு தப்பை ஒருத்தர் செய்கிறாரு, அதை நீ மறைக்கணும்னு நினச்சிங்கன்னா நீங்கள் என்ன நீங்கள் என்ன அர்த்தம்? அப்போ அது என்ன அர்த்தம் நம்ம நேயர்களே முடிவு பண்ணிக்கிட்டோம். ஆகவே இதை முக்கியமாக நம்ம கவனிக்க வேண்டிய என்னன்னா, பயங்கரவாதிகளுடைய கூடாரமாக மேட்டுப்பாளையமும் இந்த கோட்டை மேடு இதெல்லாம் மாறிக்கொண்டிருக்கிறது. இது கவலை தரக்கூடிய ஒரு செய்தி. அரசு உடனே கவனித்து நடவடிக்கை எடுக்க வேண்டும். யாரோ ஒருத்தர் மிரட்டி வந்து ஒரு படம் திரையிடக்கூடாது. இதுக்கு முன்னால் அதே போல் கமலுடைய படம் ஒன்று பண்ணாங்க, விஸ்வரூபமா, இதே போல் நடந்தது விஸ்வரூபம்.
விஸ்வரூபம். விஸ்வரூபம் எஸ்.
அதே போல் ஒரு பாம்பே இப்போ திரைப்படம் வெளியிட்டதுனால மணிரத்னம் வீட்டில் போய் குண்டு போட்டோம், நாங்கள் தான் குண்டு போட்டோம் வெளிப்படையாக மீட்டிங்லேயே பேசுகிறோம். அதே வீடியோவும் இருக்குது, இப்பயும் இப்போ யூடியூப்ல நீங்கள் பார்க்கலாம். இந்த அளவுக்கு பயங்கரவாதிகளுக்கு சாதகமான சூழ்நிலை தமிழகத்திலே இருக்கிறது. அது மேலும் நடந்து கொண்டே இருக்கிறது. ஆகவே இது அரசு உடனே வந்து தலையிட்டு இந்த பயங்கரவாதத்தினுடைய அந்த பிடியை தளர்த்த வேண்டும், இதற்கான நடவடிக்கைகளை எடுக்க வேண்டும் என்று இந்த செய்தி வாயிலாக கேட்டுக்கொள்கிறேன்.